அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. அனைத்து நேயர்களுக்கும் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே உங்கள் கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரக நிலைகளை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். அது உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்க்கணும் அப்படின்னா உங்களுடைய தசா புத்தி அந்தர சூக்ஷமங்கள் பார்த்து, மிக முக்கியமாக சொல்லணும்னா உங்களுடைய டைம் ஆஃப் பர்த்தை கரெக்ட் பண்ணிட்டு தான் அந்த பலன்களையும் எடுக்க முடியும். அதுதான் கரெக்டான பலன்கள். தோராயமாக சொல்கிறது யார் வேணால் சொல்லலாம், அதில் ஒரு விஷயமே கிடையாது. அது உங்கள் ஜாதகத்தின் அடிப்படையில் பார்க்கணுன்னா அந்த கீழே தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பர்ஸ்க்கு நீங்கள் என்ன காண்டாக்ட் பண்ணலாம், இல்லை டெக்ஸ்ட் மெசேஜ் அனுப்பலாம், இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்பலாம். அதற்கான தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம். அக்டோபர் 9ஆம் தேதி முதல் 15ஆம் தேதி வரை உள்ள வார ராசி பலன்களை இப்பொழுது பார்க்கலாம். விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு 5ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் கஜகேசரி யோகம் உங்களுக்கு நடந்துட்டுருக்கு. குழந்தைகளுடைய லைஃப் மாற்றம் நடக்கும். திடீரென்று குழந்தை பிராப்தம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஐவிஎஃப் ஐயுஐ சம்மந்தப்பட்ட ட்ரீட்மெண்ட்லாம் போயிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக குழந்தை பிராப்தம் ஏற்படும். மன நிம்மதி சந்தோஷம் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ரொம்ப முக்கியமான இடம்னு சொல்லக்கூடிய 11ஆம் இடம் லாபஸ்தானம், தைரியஸ்தானம், விஜயஸ்தானம், வெற்றி ஸ்தானம், மன நிம்மதி அடைக்கக்கூடிய ஸ்தானம் அது. அதில் 3 கிரகத்துடைய சஞ்சாரம் கண்டிப்பாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒரு மிகப்பெரிய லாபம், முன்னேற்றம், வளர்ச்சி அடையக்கூடிய தருணம் வந்துவிட்டது. நீ பட்ட கஷ்டத்துக்கு பலன் வந்துருச்சுடா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்தளவுக்கு வந்து நல்ல விஷயங்கள் நடக்கும். நான் சொல்கிறத கேட்டு நீங்கள் மனசு வெறும் சந்தோஷப்பட்டுட்டாலும் சரி, நிஜமாக இது நடக்க போகிறதுன்னு நம்பி வேலை செஞ்சாலும் சரி, ஆனால் கண்டிப்பாக நல்ல விஷயங்கள் நடக்கும். தொழில் ரீதியாக, வியாபாரத்தின் ரீதியாக, வேலை ரீதியாக, ஃபேமிலியில் நிறைய அந்யோன்யம் இருக்கும். கஷ்டங்கள் தீரக்கூடிய அம்சங்கள். ரொம்ப முக்கியமாக செவ்வாய் சந்திரனுடைய சேர்க்கை உங்களுக்கு ரொம்ப நல்ல விஷயத்தை பண்ண போகிறது. ஏன்னா 7ஆம் இடம்ங்கிறது கலத்தரஸ்தானம், உங்கள் பார்ட்னர் ஓரியன்ட் ஸ்தானம், ஷேர் புரோக்கிங், ஷேர் பார்ட்னர் சம்மந்தப்பட்ட ஸ்தானம். அங்கே வந்து இந்த மாதிரி இணைவு ஏற்படும் பொழுது லைஃப்பில் நிறைய மாற்றங்கள் கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள இணக்கத்தை கொடுக்கும். பலவிதமான பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வருவீங்கன்னு சொல்லலாம். நம்பிக்கையுடன் செயல்பட்டால் கௌரவ பிராப்தம் ஏற்படும். தைரியமாக ஒரு விஷயத்தை எடுத்து செயல்படுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. பலவிதமான ஏற்றங்களை பெறக்கூடிய, முன்னேற்றங்களை பெறக்கூடிய ஒரு ஸ்தானம். அதனால் வந்து அனுஷ நட்சத்திரக்காரங்களுக்கும் கேட்டை நட்சத்திரக்காரங்களுக்கும் கனமான பண வரவு உண்டு, திருப்தி உண்டு, சந்தோஷம் உண்டு. சந்தோஷத்தின் உச்சகட்டத்துக்கு போகக்கூடிய ஒரு வாய்ப்புகள் பேசிக்கலாக விசாக நட்சத்திரக்கும் உண்டு. வீட்டில் சந்தோஷம் பார்க்கும்பொழுது 60%, பொருளாதார ஏற்றம் 100%. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் திருப்பதி வெங்கடாச்சலபதி, கரூர் தாந்தோன்றி மலை கல்யாண வெங்கட்ரமண சுவாமியின் வழிபாடு பெரிய அளவுக்கு வெற்றி.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.